ஆ ஆ ஆ சரி, நான் சொல்லாமா? சேர்ந்து சொல்லாமா? இந்த வீடியோ பார்க்குறவங்க ரெட் கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும் சொல்லிட்டேன். ஆ ஆ ஆ கரெக்ட். ஆ சரிம்மா, சரி சரி. ஆ ம் சரி. ஆ சரி. ஆஹா, பாத்தியா? ஆ ம் சரி. ஆ சரி. ம் ம் ஆ ம் ம் ஆஹா, பாத்தியா? ஆ ஆஹா ஆ பாரு. ஆ குட்டி ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ குட்டி பாப்பா என்ன பண்ணுறான்? என்ன பண்ணிட்டு இருக்க? ஏன் கூட்டின்னு வரல இன்னும்? ஆ போய் கூட்டின்னு வரியா? கூட்டின்னு வரீங்களா? இந்தாங்க, வந்து சாப்பிடுங்க.